நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முடிவை அதிரடியாக மாற்றிய பன்னீர்செல்வம், அதிர்ச்சியில் உறைந்த ஆதரவாளர்கள் மீண்டும் பாஜகவை நோக்கி. பன்னீர்செல்வம் அவர்கள் எங்கேயுமே வந்து நான் மீண்டும் பாஜக பக்கம் போக போறேன் என்று சொல்லவே இல்லையப்பா, எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு அனுதினமும் 2 அறிக்கை வெளியிடுறாருங்க. காலையில் ஒரு அறிக்கை, மாலையில் ஒரு அறிக்கை. அப்படி கடைசியாக அவர் விட்ட அறிக்கையை பார்க்கின்ற பொழுது அவர் பாஜக பக்கம் நோக்கி வருகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கிறது. இன்னைக்கு பன்னீர்செல்வத்தினுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகுது, குழப்பம் ஏற்படுகிறது, ஆதரவாளர்கள் எல்லாம் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார்கள். ஒரு முடிவோடு இருக்க மாட்டாரா? காலையில் ஒரு கருத்து, மாலையில் ஒரு கருத்தா? ஏன் இந்த ஆளுக்கு 40-50 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கிறாரு, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், ஆனாலும் முக்கியமான ஒரு முடிவெடுக்க தெரியல, தீர்க்கமாக ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாரு, ஒரே குழப்பம் ஐயா. இவராக கூட இருந்தோம்னா அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் ஓய்ச்சிக்கிட்டு நம்மளையும் ஓய்ச்சி தள்ளுவார் போல இருக்குது அப்படின்னு ஆதரவாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார்கள். லேட்டஸ்டாக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாருங்க. அந்த அறிக்கையில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சில கருத்துக்களை விளக்கி இருக்கின்றார் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஊடகத்துக்கும். நான் போய் முதலமைச்சராக சந்திச்சேங்க, அதில் என்னங்க தப்பு? பண்பாடு அற்றவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை விமர்சனம் பண்ணுவாங்க, பண்பாடு உள்ளவர்கள் பாராட்டுவார்கள். அண்ணா சொன்ன வார்த்தையை நான் நினைவில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு விளக்கம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தினுடைய செயல்பாடுகளை கேள்வி எழுப்பினவங்க, சந்தேகம் எழுப்பினவங்க அத்தனை பேரும் பண்பாடு அற்றவர்கள்னு சொல்லிட்டு அந்த வரிசைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். உங்களுடைய செயல்பாடுகள் சந்தேகத்துக்குரியது இருக்குது, அதனால தான் ஊடகமும் வந்து சந்தேகம் எழுப்புது, சோசியல் மீடியாவில் பேசுகிறவங்களும் நம்பிக்கையற்ற தலைவராக இருப்பார் போல இருக்குதப்பா நம்முடைய பன்னீர்செல்வம் அப்படின்னு அவங்களும் சந்தேகத்தை எழுப்புறாங்க. ஸோ நன்மையோ தீமையோ அவரவரால் தான் வருமே கண்டு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தீமையை விளைவிக்க முடியாது. அதெல்லாம் மறந்து போயிட்டு பன்னீர்செல்வத்தை யார் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடு அற்றவர்கள் அப்படின்னு ஒரே கோர்வையாக எல்லாரையும் மொத்தமாக ஒரே கூண்டில் வச்சு கேவலப்படுத்தியிருக்காரு. நம்ம முதல்வரை போய் சந்தித்ததுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன காரணத்தை சொல்கிறாருன்னா, ஏப்பா முதல்வர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் போய் மருத்துவம் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு.
தமிழனுடைய பண்பாடு என்ன தெரியுமா? இறந்து விட்டார்கள் என்றால் வீடு தேடி சென்று இரங்கல் தெரிவிப்பதும், உடல் நலம் இல்லாம மருத்துவமனையில் போய் மருத்துவம் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பினால் நலம் விசாரிப்பதும் தமிழருடைய பண்பாடு. அந்த பண்பாடின் அடிப்படையில் தான் நான் முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு நலம் விசாரித்தேன். அங்க அரசியலே பேசப்படவே இல்லை. என்னுடைய மனைவி இறந்ததுக்கும் என்னுடைய தாயார் இறந்ததுக்கும் முதல்வர் செய்த பல நல்ல விஷயங்களும் இரங்கல் தெரிவித்து எனக்கு ஆதரவாக இருந்த விஷயங்களும் நான் மீண்டும் அவங்களுக்கு செய்யணுமா இல்லையா? அதற்காக தமிழனுடைய பண்பாடு அடிப்படையில் போய் நான் நலம் விசாரித்தேன். அது என்னவோ அங்கே அரசியல் பேசின மாதிரியும், நான் என்னவோ வந்து திமுக இணைய போகிறதாகவும், நான் என்னவோ திமுகவோட பி டீம் என்று சொல்கிறதும், அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணி உறுதியாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதும் எவ்வளோ கேவலமான செயல். நான்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழி நடக்கக்கூடியவன். 2026 ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர போகிறோம். அதற்காக நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்து திமுகவுடைய பி டீம்னு சொல்கிறீங்க. நாங்களாம் பி டீம் இல்லையா? ஒரு தலைவர் ஹாஸ்பிட்டலேருந்து வந்திருக்காரு, முதலமைச்சர், உனக்கும் முதலமைச்சர் எனக்கும் முதலமைச்சர், அதன் அடிப்படையில் கூட போய் நலம் விசாரித்தால் நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கொள்கைக்கு விரோதமாக போய் நான் திமுக கூட்டணி வச்சுக்க போறதாகவும் திமுக இணைய போறதாகவும் கரவேட்டியை மாத்திக்கிட்டாரா அப்படின்லாம் கலங்கப்படுத்துறீங்களே அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம். இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபியினுடைய பி டீமு அப்படின்னு சொன்ன காலமெல்லாம் போய் இப்போ திமுகவுடைய பி டீம் என்று சொல்வதற்கு யார் காரணம்? பன்னீர்செல்வம் தான் காரணம். முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரு, வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கின்ற பொழுது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க முதல்வரை போய் சந்திச்சிருக்கீங்க ஒரே நாளில் 2 முறைங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது நலம் விசாரித்தேன், அதோட முடிச்சுட்டு இருக்கணும். இல்லைங்க, திமுகவுடன் கூட்டணி வைக்க போவதாக பேச்சு அடிபடுகிறது, ஜெயலலிதாவுடைய கருத்தில் இருந்து மாறுபட்டு திமுகவுடன் கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்திடம் கேட்பாங்க. ஆமாங்க, நான் ஜெயலலிதா கொள்கையில உறுதியா இருக்கிறேங்க, திமுக தீய சக்தி என்றால் என்னைக்கும் தீய சக்தி தான். ஆனா முதலமைச்சர் வந்து மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கிறாரு, அவரை நலன் விசாரிக்க வேண்டுமா இல்லையா, அதுக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் சரி பன்னீர்செல்வத்தை திமுகவுடைய பிடிஎம்னு சொல்ல மாட்டாங்க, திமுக போய் இணைய போறாருன்னு சொல்ல மாட்டாங்க, திமுகவுடன் கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் முதல்வரை சந்தித்து விட்டு வெளியே வந்த பிறகு ஆடா அரசியல் களத்துல நிரந்தர எதிரியும் அல்ல நிரந்தர நண்பனும் இல்ல அப்படின்னு சொன்னது யாரு? பன்னீர்செல்வம். என்னங்க சொல்றீங்க, அப்ப திமுக தீய சக்தி கிடையாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது வரலாறு கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். எவ்வளவு முரண்பட்டவர்கள் அரசியல் களத்துல மீண்டும் ஒன்று சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால தேர்தல் நேரத்தில் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு யாருக்கோ பதில் சொல்வதாக ஊடகத்தில் பதிலை சொல்லிவிட்டு கடைசியில் அதிமுக காரனாக அடையாளப்படுத்தி கொண்டு திமுகவினுடைய சொம்பாக மாறி போய் பேட்டியளித்ததுனால இன்னைக்கு அதிமுக தொண்டனெல்லாம் பன்னீர்செல்வத்தை சந்தேக கண்ணோடு பார்க்கறான். ஆனால் பன்னீர்செல்வத்துடன் இருந்த 4 அல்லக்கைகளும் அவருடைய ஆதரவாளர்களும் இன்னைக்கு அதிர்ச்சியில உறைந்திருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? நான் எப்போதும் திமுக கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலை, இருந்தாலும் நான் போய் திமுக தலைவரை சந்தித்ததுனால என்ன போய் பி டீம்னு சொல்லி போட்டீங்களே, நான் போய் கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லி போட்டீங்களே, இல்லை நான் திமுக இணைய போறேன் அப்படின்னு சொல்லி போட்டீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால திமுகவுடனான கூட்டணிக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அவங்க ஆதரவாளர்களை நினச்சிக்கிட்டாங்க. அதனால அதிர்ச்சியில உறைந்தே போயிட்டாங்க அவங்க. ஐயோ, பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 1க்கு 3 முறை நம்ம முதலமைச்சரை சந்திச்சாரு, நிச்சயமாக திமுக தான் கூட்டணி, நம்ம ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கிறோம், மீண்டும் திமுகவுடன் கூட்டணி வச்சாதான் நாம் எம்எல்ஏ ஆக முடியும், மீண்டும் பாஜக போக முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ம எதிர்த்து பேசிட்டோம், எப்படிலாம் திட்ட முடியுமோ அப்படிலாம் திட்டிவிட்டோம். ஆனால் பாஜக நமக்கு பக்கபலமாக இருந்தது. ஆனால் பிரதமரை சந்திக்க உடலை என்ற ஒரே காரணத்துக்காக பாஜகவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தலைவர்களையும் நம்ம வந்து கேவலப்படுத்திவிட்டோம். இனிமே போய் பாஜக சேர்ந்துக்கிட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உறவாடுறது? அதனால பாஜக பக்கமும் போக முடியாது, எடப்பாடி சேர்க்கவே மாட்டார். நமக்கு வெற்றி வாய்ப்பு என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான். அதனால திமுக கூட்டணியில் பன்னீர்செல்வம் இருப்பார்னு பார்க்கும்பொழுது திடீர்னு பார்த்தா நான் என்ன திமுக நான் கூட்டணி வைக்க போறேன், இல்லை திமுக பி டீம் நான் நினைக்கிறீங்க என்ன, இல்லை திமுக போய் நான் இணைஞ்சிட போறேன்னா ஏன் ஏன் பொய்யை பரப்பிடுறீங்க, கற்பனை ஏன் அள்ளி விடுறீங்க அப்படின்னு சொன்னது அவங்க ஆதரவாளருக்கு மாரடைப்பே வந்துடும் போல இருக்குது. பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது. திமுகவுடன் போவாரு, கூட்டணி வைப்பாரு, நாம யாருன்றத நம்ம எடப்பாடி பழனிசாமி நிரூபிச்சு காட்டலாம் அப்படின்னு நினைக்கின்ற போது ஐயோயோ இந்த ஆள் போற பாதையை பார்த்தா திமுகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டான் போல இருக்குதாப்பா. அப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி பழி வாங்குறது? விஜயா கூட போனா நம்ம வெற்றி வர முடியுமா? நம்முடைய எதிர்காலம் என்ன ஆவறது அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் மொத்தமாக உறைந்தே போயிட்டாங்க. ஆனால் அவங்க ஆதரவாளர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், பயப்படாதீங்க, அதிர்ச்சி அடையாதீங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனி வாழ்நாள் முழுவதும் திமுகவுடன் கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. அதனால் தேர்தல் நெருக்கத்தில் இன்னைக்கு பேசுகிறார் பாருங்க, அதை அப்படியே உல்ட்டா அடித்து வேற மாதிரி பேசுவார். அதனால் பதட்டம் அடையாதீங்க. பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாளர்களை இழக்கக்கூடாது, அதிமுக தொண்டனை இழக்கக்கூடாது என்பதற்காக தான் திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலை. இருந்தாலும் நானும் கூட்டணி போக போறேனா என்ற கேள்வி மட்டும் தான் எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் திமுக எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கிட்டு கடைசியில் அரசியல் சூழ்நிலை மாறி போச்சுங்க, என்ன பண்ண முடியும், எதிரியும் நண்பனாகலாம் என்று முதலமைச்சரை சந்திச்சுட்டு சொன்னார் பாருங்க. அதே மாதிரி கடைசியில் சொல்லிட்டு அங்கே கூட்டணி போய் சேருவார்னு வச்சுங்களேன். ஆனால் இவர் திமுக கூட்டணிக்கு போகாம பாஜக பக்கம் தான் வராரு அப்படின்னு சொல்றதுக்கு சில கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றார். அதை வச்சு நாம யூகிக்கிறோம். எதை வச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பாஜக கூட்டணி விட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியேறிவிட்டார். அப்படி வெளியேறிவிட்ட பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறார். அந்த அறிக்கை யாரை கண்டித்து தெரியுமா? பாஜக அரசாங்கத்தை கண்டித்து தான் அறிக்கை வெளியிடுறார். என்ன அறிக்கை என்று பார்க்கின்ற போது, சமக்ர சிக்ஷா அபியான்ல வந்து 2151 கோடி ரூபாய் கொடுக்கணும், கல்வி உரிமை சட்டத்தில் மாணவர்கள் படிப்பதற்காக அந்த நிதியை கொடுங்க. அடா, மும்மொழி கொள்கையை காரணம் காட்டி மாநில மத்திய அரசாங்கங்கள் கொள்கை நிலைப்பாடு மாறுபாடு ஏற்பட்டு பணத்தை நிறுத்தி வைப்பது சரி கிடையாது. கல்வி உரிமை சட்டத்துக்கு எதிரானது மற்றும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது, மாநில உரிமைக்கும் எதிரானது. அதனால ரெண்டு ஆட்சியாளர்களுக்கும் இடையில மும்மொழி தொடர்பாக பிரச்சனை இருந்தா அதை ஓரம் ஒதுக்கி வச்சுவிட்டு நீங்க பணத்தை மட்டும் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அப்படி பணத்தை தராதிருப்பது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுதான் ஊடகவியலாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்தது. இத்தனை ஆண்டு காலம் வந்து பன்னீர்செல்வம் மத்திய அரசாங்கத்துக்காக இருக்கலாம், மாநில அரசாங்கத்துக்காக இருக்கலாம், வேண்டுகோள் மட்டும்தான் வைப்பாரு, கண்டிக்கவே மாட்டாரு. ஆனா கூட்டணி விட்டு வெளிவந்த பிறகு கண்டிக்கிறாரு, அப்ப பாஜக கூட்டணிக்கு போக மாட்டார் போல இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா இடையில என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு கண்டன அறிக்கையில தெளிவா சொல்லிவிட்டாரு, சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு இப்ப மட்டுமா நான் நிதியை கேட்கிறேன், 2024 அக்டோபர் மாசமே நிதியை ஒதுக்குங்க மாணவர்களுக்கு அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ரெண்டாவது, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் அண்ணா பற்றியும் தவறாக பேசுகின்ற பொழுது நான் முன்னாள் தலைவரை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்ல, இந்த வருஷம் வந்து வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக மாநிலங்களவையில் என்னுடைய ஆதரவு உறுப்பினரை எதிர்த்து ஓட்டு போட சொல்லியிருக்கிறேன். அப்போதெல்லாம் நான் பாஜகவுக்கு எதிராக தானே செயல்பட்டிருக்கிறேன். இப்ப கண்டன அறிக்கை வெளியிட்டா மட்டும் நான் பாஜகவுக்கு எதிராக செயல்படுவதாக அர்த்தமா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஆனா இந்து முன்னணியர் வந்து அண்ணாவையும் பெரியாரையும் கேவலப்படுத்துகின்ற போது அப்போது கூட நான் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். ஸோ எப்போதுமே சரி, நான் மக்கள் உரிமைக்காக, ரெண்டாவது சிறுபான்மை உரிமைக்காக அவங்க பக்கத்தில் தான் நான் இருந்திருக்கேன். இப்போ மட்டுமே பாஜக அரசாங்கத்தை கண்டிப்பது போலவும் இதற்கு முன்பாக நான் கண்டிக்கவே இல்லை அப்படின்றது போலவாகவும் பொய் சொல்றீங்க. வழக்கமாக நான் பாஜக அரசாங்கம் ஏதாவது தப்பு பண்ணா சுட்டி காட்டி கொண்டு தான் இருக்கிறேன், தப்பை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறேன். பல விஷயங்கள் மாநில உரிமைக்காக என்னைக்கும் களத்தில் நான் நின்று இருக்கிறேன், போராடி இருக்கிறேன். அதெல்லாம் மறந்து புடிங்க. ஆனால் இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் பணம் தரல, அதை கொடுக்காதது கண்டனத்துக்குரியதுன்னு சொன்னது மட்டும் எடுத்து வச்சுன்னு பேசுறீங்களே. என்னைக்குமே சரி நான் ஒரே மாதிரி தான் செயல்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன்பா கூட்டணி விட்டு வெளிவந்த பிறகு கண்டன அறிக்கை வெளியிட்டு தெரியுமா, அதை வச்சுலாம் நான் திமுக பக்கம் போயிட்டு போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பாஜகவை வழக்கமாக வசைப்பாடுறது என்னவோ உண்மைதான். ஆனால் அன்னைக்கு 10ஓடு 11வது ஆளாக பன்னீர்செல்வம் இருந்தார். அன்னைக்கு ஊடகமானது என்னுடைய அறிக்கை பெருசாக கருதலை. ஆனால் இன்னைக்கு நான் பாஜகவுக்கு எதிராக திரும்பின உடனே என்னுடைய கருத்துக்கள் ஊடகத்தில் வளம் பெற்றிருக்கிறது, வலிமை பெற்றிருக்கிறது, அதனால் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஆனால் பாஜகவை நான் என்னைக்கும் பார்ப்பது போல தான் இன்னைக்கும் பார்க்கின்றேன். பாஜகவுடைய தவறுகளை என்னைக்கும் சுட்டி காட்டுற மாதிரி தான் இன்னைக்கும் சுட்டி காட்டுகின்றேன். எப்படி பாஜக அரசாங்கத்திடத்தில் கடந்த காலங்களில் கோரிக்கை வச்சனோ அதே மாதிரி தான் இப்போதும் வேண்டுகோளும் கோரிக்கையும் வைக்கிறேன். அதனால இன்னைக்கு கண்டித்து விட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பாஜக எதிராக திரும்பிட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லாம சொல்றாருங்கோ. பாஜகவை நான் கிட்டத்தட்ட 2023 வந்து கண்டித்து கொண்டு தான் வராராம். அன்றைய காலகட்டங்களில் கடிதம் எழுதுனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாருங்க. ஸோ மொத்தத்தில் பாஜக மீது விமர்சனம் வைத்து விட்டால் நான் வந்து பாஜக விட்டு பிரிஞ்சிட்டேன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு பாஜக பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் நகரலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு காரணம் முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2ஆம் தேதி காலையில் தான் நினைக்கிறேன், 1 மணி நேரம் வந்து பூங்காவில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அந்த சந்திப்பில் பேசப்பட்டது மீண்டும் பாஜக போ, இல்லை தவேகாக்கு போ, திமுக வந்தேன்னு வச்சுக்கலாம் எடப்பாடி பழனிசாமி ஈஸியாக வெற்றி பெற்றுவார் என்று சொன்ன ஐடியாவை கேட்டுக்கிட்டு மீண்டும் பாஜக பக்கம் நகருகின்றார். ஆனால் தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களையும் டெல்லி பாஜக தலைவர்களையும் எடப்பாடி பழனிசாமியும் அவமானப்படுத்தி விட்டு வந்து மீண்டும் கட்சியில் இணைந்தால் யார் சேர்த்துக்குவாங்க? அதனால தான் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டுட்டார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க. இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல, குழம்பி கிடக்கின்றார் பன்னீர்செல்வம். ஆதரவாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கின்றார்கள். திமுக நிலைப்பாடு என்றால் திமுக பக்கமே போயிட்டே இருந்துடணும். ஏன்னா அதிமுக இடம் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி சேர்க்க போகிறது கிடையாது. 8 வருஷமா இருந்தவங்களுக்கு துரோகம் இழைத்த பாஜகவுடன் போய் எப்படி கூட்டு சேர்வது கிடையாது. துரோகிகளுக்கு மத்தியில விரோதிய மேலு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திமுக விரோதி தான்டா, ஆனா பாஜகவும் அதிமுக துரோகிடா, நான் அங்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிலைப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்முடைய கமலஹாசன் மாதிரி இதைத்தான் அவங்க ஆதரவாளர்கள் நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் அவர் திமுகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்ற அளவுக்கு அறிக்கை விட்டது. எல்லாரும் அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். இந்த ஆளு வெத்து வேட்டு காமெடி பீசுடோய், இந்த ஆளால நிலையா ஒரு முடிவெடுக்க முடியல, முடிவில் நிலையா நிற்க முடியல, இவன் பின்னாடியா சீச்சி, ஒன்று திமுக போகலாம், இல்லை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்டே போய் இணையலாண்டா அப்படின்னு அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரனும் பன்னீர்செல்வம் மட்டுமே களத்தில் இருக்க போகிறாங்க. கிழப்பையனை நம்பி கிணத்துல விழுந்துட்டாரு பன்னீர்செல்வம். யார் அந்த கிழப்பையன் அப்படின்னு சொல்லுகின்ற போது பண்ருட்டி ராமச்சந்திரன். ஸோ மொத்தத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் அழிகிறாரோ இல்லையோ, அவராக கூட எவன் சேர்ந்தாலும் சரி அவங்கள அழிச்சிருவாரு. இது பன்னீர்செல்வத்துக்கு எப்போ தான் தெரிய போகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.